ஹலோ ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. ஒரு கிளாஸ் அரிசி நான் கழுவி உணர்த்தி வச்சுட்டுருக்குறேங்க. அதை பொடிச்சு எடுத்துக்கிட்டேன் நான். வறுத்துக்கலாம். அரிசி நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது சிம்மில் வச்சு வருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அப்படியே கிளறி விட்டுங்க. வறுந்து வந்துடுச்சு, நான் மாற்றிக்கிட்டேன். இனி இதுக்கு தேவையான தண்ணி காய வச்சுக்கலாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு நெய்யும் 1/4 ஸ்பூன் உப்பும் இதில் சேர்த்துருக்குங்க. நல்லா கொச்சி வந்துடுச்சு. இனி இது மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் கிளறி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும், அதனால் கையில் வேணால் நீங்கள் ஸ்பூனோ இல்லை கரண்டியோ போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம கையில் எல்லாம் பிசைஞ்சு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது தான் கையில் ஒட்டாத வருங்க, நல்லாயிருக்கும். இனி நான் மூடி வச்சுட்டு இதுக்கு பூரணம் ரெடி பண்ணலாம். நான் வெல்லம் ஒரு 3 கட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. உடச்சி காய வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது கரைஞ்சி வந்துடுச்சு. இது கூட நான் தேங்காய் திருகி வச்சுட்டுக்கிறேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து அந்த வெல்லமும் அதுவும் நல்லா பிடிச்சி வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனி நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. தேவைக்கிற அளவு மாவு எடுத்துக்காங்க. ஒரு கோலி சைஸு நல்லா உருட்டி குழி பண்ணிவிட்டு இது பூரணம் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. வெளியே அந்த பூரணம் தெரியக்கூடாது, இல்லாட்டி அந்த வெல்லம்லாம் வெளியே கரைஞ்சி போயிடும், டேஸ்ட் மாறிடும். கண்டிப்பாக இதில் நிறைய பேர் எல்லாம் செஞ்சுருக்கீங்க, செஞ்சு பாருங்கள். இது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது அதிகமாக இது கணபதிக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்வாங்க. இதை வீட்டில் எப்போவுமே செய்யலாங்க. நான் ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். நம்ம குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு விதமாக டிஃப்ரென்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, வெந்து வந்துடுச்சு. இனி எடுத்து டேஸ்ட் பண்ணால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடிங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. Thank you.